கோயம்புத்தூர் பகுதிக்கு தெற்கு ரயில்வே 2 முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறது. கோவையிலிருந்து பெங்களூர் செல்லும் 2 ரயில் சேவைகளில் அதிரடியான மாற்றங்கள் நடைபெற்று இருக்கிறது. மற்றும் தெற்கு ரயில்வேயின் கீழ் 58 ரயில்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட சோதனை நிறுத்தங்கள் தற்போது மறு அறிவிப்பு வரும் வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ யாராவது நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிருங்க. ஸோ லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு இன்ஸ்டாகிராம்ல வந்து அப்டேட் செய்யப்படும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கோயம்புத்தூரிலிருந்து காலை நேரத்தில் தற்போது வாரத்தில் 6 நாட்களுக்கு 2 ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. அதில் ஒன்றுதான் கோவையிலிருந்து KSR Bangalore செல்லும் உதய் மற்றும் கோவையிலிருந்து பெங்களூர் கண்டோன்மெண்ட் செல்லும் வந்தே பாரத். உதய் எக்ஸ்பிரஸ் சில வருடங்களுக்கு முன்பே அறிமுகப்படுத்தப்பட்டது. வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் இப்ப லேட்டஸ்டா இந்த வருஷம் தான் அறிமுகப்படுத்தினாங்க. இந்த 2 ரயில்கள்லையுமே தற்போது சில மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. மார்ச் 11ஆம் தேதியிலிருந்து கோயம்புத்தூரிலிருந்து பெங்களூர் கண்டோன்மெண்ட்டுக்கு செல்லும் 20642 20641 என்று அழைக்கப்படும் இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் லைன் நேரத்தை மாற்றுவதாக தெற்கு ரயில்வேயானது அறிவித்திருக்கிறது. முன்னதாக 5 மணிக்கு புறப்பட்டு கொண்டிருந்த இந்த ரயில் இனிமேல் கோயம்புத்தூரிலிருந்து காலை 7:25 மணிக்கு புறப்பட்டு பெங்களூர் கண்டோன்மெண்ட்டுக்கு மதியம் 1:50க்கு சென்று சேரும்னு சொல்லியிருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் பெங்களூர் கண்டோன்மெண்ட்டிலிருந்து மதியம் 2:20 மணிக்கு புறப்படும் ரயில் கோயம்புத்தூருக்கு இரவு 8:45 மணிக்கு வந்து சேரும் என தெற்கு ரயில்வேயானது அறிவித்திருக்கிறது. இது 11வது மார்ச் முதல் அமலுக்கு வருவதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த வந்தே பாரத் வியாழக்கிழமை நீங்களாக இயங்கி வருகிறது. இந்த ரயில் நின்று செல்லும் திருப்பூர், ஈரோடு, சேலம், தர்மபுரி, ஹோசூர் ஆகிய அனைத்து ரயில் நிலையங்களிலும் இந்த ரயிலுக்கான நேரமானது தற்போது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இது கோயம்புத்தூரிலிருந்து பெங்களூருக்கு செல்லும் பல்வேறு பயணிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்க போகுது. கோவை மக்களின் ஒரு கோரிக்கை தான் இந்த வந்தே பாரத் ரயிலின் நேரத்தை மாற்ற வேண்டும் என்ற இந்த கோரிக்கை. இதற்கு ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி அதற்கான அறிவிப்புகள் சில வாரங்களுக்கு முன்பு வெளியிட்டிருந்தது. தற்போது அதற்கு தெற்கு ரயில்வே தேதி வெளியிட்டிருக்கிறது. 11வது மார்ச் முதல் கோவை பெங்களூர் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் நேரத்தை மாற்றுவதாக தெற்கு ரயில்வே சேலம் கோட்டம் அறிவித்திருக்கிறது. இதே போலவே கோவை மக்களுக்கு மற்றொரு நற்செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரிலிருந்து KSR Bangalore வரை தற்போது வாரத்தில் 6 நாட்களுக்கு புதன்கிழமை நீங்களாக இயக்கப்பட்டு வரும் கோயம்புத்தூர் பெங்களூர் உதய் எக்ஸ்பிரஸ் 22666 22665 என்று அழைக்கப்படும் இந்த உதய் டபுள் டக்கர் ரயிலானது இனி வாரத்தின் 7 நாட்களும் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இது கோயம்புத்தூர் பகுதி மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தின்னு சொல்லலாம். முன்னதாக இந்த ரயிலுக்கான பராமரிப்பு கோயம்புத்தூரில் இருந்தது. அதனால் அதற்கு ஒரு நாள் தேவைப்படுகின்ற காரணத்தினால இந்த ரயில் புதன்கிழமை நீங்களாக வாரத்தில் 6 நாட்களுக்கு இயக்கப்பட்டு வந்தது. ஆனால் பிப்ரவரி 15ஆம் தேதி முதல் இதற்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டது. சென்னையிலிருந்து பெங்களூருக்கு வாரத்தில் 7 நாட்களும் ஒரு டபுள் டெக்கர் ரயில் இயங்கி வருகிறது.
அந்த ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்து இந்த ரயிலையும் தினசரி தற்போது மாற்றி இருக்கிறாங்க. பிப்ரவரி 5ஆம் தேதி முதல் வாரத்தில் 7 நாட்களும் கோயம்புத்தூர் KSR Bengaluru Uday express ரயில் தினமும் இயங்கும் என தெற்கு ரயில்வே சேலம் கோட்டம் அறிவித்திருக்கிறது. இந்த 2 செய்தியும் தற்போது கோயம்புத்தூர் பகுதி மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தின்னு சொல்லலாம். ஸோ கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூருக்கு போகிற 2 ரயில்களில் ஒரு ரயில் தினசரி இயங்க போகுது. அது போக மற்றொரு ரயில் நேரமானது பொதுமக்களுக்கு வசதியான நேரமாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர தெற்கு ரயில்வேயின் கீழ் இயங்கும் 58 ரயில்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட 6 மாத கால சோதனை நிறுத்தமானது நிறைவு பெற்ற நிலையில் இந்த நிறுத்தங்களை மறு அறிவிப்பு வரும் வரை நீட்டிப்பதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. முன்னதாக வெறும் 6 மாத காலத்திற்கு ஒரு சோதனை நிறுத்தமாக இதை ரயில்வே வாரியம் அறிவித்து அதற்கான அறிவிப்புகளை தெற்கு ரயில்வே வெளியிட்டு அந்த ரயில்கள் எல்லாமே இப்போ அந்த குறிப்பிடப்பட்ட நிலையங்கள் நின்று செல்லுது. இப்போ இதை மறு அறிவிப்பு வரை நீட்டிச்சிருக்கிறாங்க. எந்த விதமான தேதியுமே கிடையாது. அதன்படி தமிழ்நாட்டில் நிற்கின்ற ரயில்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தாதரிலிருந்து புதுச்சேரிக்கு செல்லும் சாளுக்கியாவிற்கு ஆரணி ரோட்டிலும், யஷ்வந்த்பூர்லேருந்து சென்னை சென்ட்ரல் செல்லும் வீக்லி ரயிலுக்கு வாலாஜா ரோட்டிலும், சென்னையிலிருந்து மதுரைக்கு செல்லும் வைகை எக்ஸ்பிரஸிற்கு ஸ்ரீரங்கத்திலும், சென்னையிலிருந்து திருச்சிக்கு செல்லும் ராக்ஃபோர்ட் ரயிலுக்கு கள்ளக்குடி பழங்காநத்தத்திலும், சென்னை சென்ட்ரலிருந்து சத்யசாய் பிரசாந்தி நிலையத்திற்கு செல்லும் ரயிலுக்கு சோளிங்கரிலும், ஹவுராவிலிருந்து புதுச்சேரிக்கு செல்லும் ரயிலுக்கு திருவண்ணாமலையிலும், சென்னையிலிருந்து புதுச்சேரிக்கு செல்லும் ஆரோவில்லி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு மயிலத்திலும், சென்னையிலிருந்து குருவாயூர் செல்லும் ரயிலுக்கு ஆரல்வாய் மொழியிலும், சென்னையிலிருந்து காரைக்கால் செல்லும் கம்பன் ரயிலுக்கு கடலூர் துறைமுகத்திலும், சென்னையிலிருந்து மன்னார்குடிக்கு செல்லும் மன்னை ரயிலுக்கு கொரடாச்சேரியிலும், சென்னையிலிருந்து தஞ்சாவூருக்கு செல்லும் உழவன் ரயிலுக்கு கடலூர் துறைமுகத்திலும், சாமராஜ நகரிலிருந்து திருப்பதிக்கு செல்லும் ரயிலுக்கு ஆம்பூரிலும், மயிலாடுதுறை மைசூர் ரயிலுக்கு புகழூரிலும், சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ் நாகர்கோவில் சேலம் வழி ரயிலுக்கு கொடைக்கானல் ரோடு ரயில் நிலையத்திலும், சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ் நாகர்கோவில் பாலாஜி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு நாங்குநேரியிலும், மதுரை புனலூர் எக்ஸ்பிரஸிற்கு சாத்தூர் கோவில்பட்டியிலும், திருப்பதி ராமேஸ்வரத்திற்கு ஆரணி ரோடிலும், திருப்பதியிலிருந்து மன்னார்குடிக்கு செல்லும் பாமணி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு போலூர் மற்றும் திருக்கோவிலூரிலும், தாம்பரத்திலிருந்து நாகர்கோவில் செல்லும் அந்தோதியா எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு சாத்தூரிலும், ஃபெரோஸ்பூர் ராமேஸ்வரம் ஹம்சஃபர் ரயிலுக்கு புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரத்திலும், ராமேஸ்வரம் அயோத்தியா ஸ்ரதா சேது ரயிலுக்கு காரைக்குடி மற்றும் ராமநாதபுரம் என இந்த குறிப்பிடப்பட்ட நிறுத்தங்களுக்கு இரு மார்க்கத்திலும் மறு அறிவிப்பு வரும் வரை நிறுத்தம் வழங்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இந்த ரயில் நிலையங்கள் அனைத்தும் தமிழ்நாட்டில் கீழ் வரக்கூடிய ரயில் நிலையங்கள். 2 ரயில் நிலையங்கள் வேற மாநிலத்தில் வருது. ஸோ 56 ரயில்கள் தமிழ்நாட்டிற்குள் இருக்கும் ரயில் நிலையங்கள் நின்று செல்ல உள்ளது. பொதுமக்கள் பயன்படுத்தி பயன்பெறுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.